பா, அது எட்டி எட்டி பார்த்துங்குது.
சென்னை, ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாள். இன்று செம்மொழி நாள். அன்னை தமிழுக்கு சிறப்பு செய்யும் வகையிலும் புகழ் சேர்க்கும் வகையிலும் இன்று ஜூன் மூணாம் தேதி தமிழாகவே வாழ்ந்து வந்த முன்னாள் முதல் அமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாள் செம்மொழி நாளாக தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என்ற அறிவிப்பு நேற்று முன்தினம் மதுரையில் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் நடந்த திமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி ஏழு தீர்மானங்களில் முதல் தீர்மானமாக இடம் பெற்றிருந்தது. அதில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளான ஜூன் மூணாம் நாளை செம்மொழி நாளாக நாடெங்கும் கொண்டாடுவோம் என்று கூறப்பட்டு உள்ளது. Hi my dear beautiful peoples, இன்று ஜூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாள், ஆர்ஐபி அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அவர் அவருக்கு வாழ்த்தோ அல்லது ஆறுதலோ என் அவ இவர்கள் சார்பாக நான் சொல்லிக் கொள்கிறேன். பெரியார் அவர்கள் அண்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இதோ சி யார் அண்ணா அண்ணா அவர்கள். அப்புறம் சி இங்கே பாருங்க, ஆ நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் காமராஜர் அவர்கள். அப்புறம் வேறு அதான் எம்ஜிஆர் சொல்லியாச்சு, காமராஜர் சொல்லியாச்சு, அண்ணா சொல்லியாச்சு, ராஜாஜி பற்றியெல்லாம் சொல்ல வேணாங்க. பார்த்தீங்களா இந்த புத்தகத்தில், ஆமாம், இந்த ஜெயலலிதா ஃபோட்டோவும் கருணாநிதி அவர்கள் ஃபோட்டோவும் இல்லைங்க, காமராஜர் ஃபோட்டோவும் இல்லைங்க, மற்ற எல்லாருடைய ஃபோட்டோவும் இருக்குதுங்க. ஓகே, எனிவே பாய். தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. அன்பானவர்களே, இப்போ பாருங்களேன் எப்படி என் மேலே உங்கள் எல்லாருக்கும் கோபம் வர்ற மாதிரி பேச போகிறேன் பாருங்களேன். ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதில் எம்ஜிஆர் அவருடைய புண்ணியத்தால், ஆமாம், மக்கள் யாருமே தேர்ந்தெடுக்காத அப்படியே அண்ணா பேரை வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்தவர் யார்? நம்ம தலைவர், முன்னாள் முதல்வர். சரிங்களா? இதே மாதிரி இங்கே ரெண்டு பேர் வருவாங்க, ஒரு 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 பேர் ஏழு கோடி, இன்னும் ஒரு ஒரு பேர் பன்னீர் செல்வம். இவங்க தான் மக்கள்லாம் தேர்ந்தெடுக்கல. சரி, தமிழுக்காக இவர் வாழ்ந்தாரோ வாழலையோ எனக்கு தெரியாது. ஆனால் இவர் எழுதிய கதை வசனங்களால் எம்ஜிஆர் வாழ்ந்தார். இவருடைய கதை வசனங்களால் யார் வாழ்ந்தாங்க? எம்ஜிஆர். ஸோ நான் ஒரு எம்ஜிஆர் பக்தனே இல்லையா, அதனால் கொஞ்சம் நான் அப்படி கடுமையாக தான் பேசுவேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இன்றைக்கி இந்த ஒரு நல்ல ஒரு பிறந்த நாளில் இவர் பெற்று வச்சிருக்கிறார் பாருங்க மகன் மு க ஸ்டாலின், அவருக்கு கொஞ்சம் அறிவி அறிவை தர சொல்லுங்கள். ஆமாம், மக்களுடைய வரி பணத்தில் தான் வந்து தமிழுக்காக வாழ்ந்தார்களோ இல்லையோ, தமிழர்களின் வரிப்பணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள். ஏப்பா அந்த கடற்கரையில் சமாதி வச்சிய கடல் கடைசியாக லாஸ்ட்டில் ஜெயலலிதாவுக்கு பின்னாடி வச்சுட்டிய கடல் உள்ளே வந்ததுதான் முதல்ல இவர் சமாதி தானப்பா உள்ளே போவோம். இந்த அறிவு கூட த தமிழ் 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 அடிமைகளாக இருந்தவர்களை கொத்தடிமையாக ராஜ தந்திரி நரி இப்படி வாழ் வாழுகின்ற அவங்க மகனுக்கு கொஞ்சம் அறிவு சொல்லி மக்களுக்கு நல்லது பண்ண சொல்லுங்கள். ஆ அப்படி இவர்கிட்ட சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். ஆ இன்றைக்கி இவருடைய பிறந்த நாள். அன்பானவர்களே, இங்கே பாருங்கள், ம் தினத்தந்தி பேப்பரு பதினாறு பக்கம். இங்கே பாருங்கள், முதல் பக்கத்துலேயே என்னது விளம்பரம் தான், கடைசி பக்கத்துலேயும் விளம்பரம் தான். பதினாறு பக்கத்தில் பதினெட்டு பக்கம் விளம்பரம் தான். பாவம் அவங்க என்னங்க பண்ணுவாங்க, ச நம்ம பத்திரிகை நடத்தணும் இல்லை, அதுதான் ஃபுல்லாக விளம்பரம். ஒரு ரெண்டு மீதி உள்ள பக்கத்தில் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆமாம், கடத்தல், அப்புறம் ஏர்போர்ட்டில் கட்டின பிடிப்பட்ட தங்கத்தெல்லாம் அவங்கவுங்க அமைச்சரெல்லாம் வீட்டில் எடுத்துன்னு போய் பதுக்கி வச்சுக்கினது, இப்படிப்பட்ட விஷயந்தான். அப்புறம் வக்கீல் சரியில்லை, அப்புறம் யார் இந்த போலீஸ்காரங்க சரியில்லை, அப்புறம் நீதிபதிங்க பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகாரம் சொல்கிறது தானே கேட்பாங்க, இல்லை சாட்சி இருந்தால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாரும் திருட்டு பசங்க, நம்மளால் நீதி சொல்ல முடியலே சொல்லி ஒரு வருத்தத்தில் தான் அவங்க வாழ்வாங்க. ஸோ இப்படி தான் போகுது பத்திரிக்கை. ஆ அதனால் அதை விட்டுடுவோம். அடுத்தது நான் ஒரு நல்ல ஒரு விஷயம் பேச போகிறேன், தயவு செஞ்சு கேளுங்களேன். கேட்பீங்களா? கேட்டால் ஓகே, கேட்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? I'm sentiment ஃபூலாக, அது இப்போ சென்டிமெண்ட் ஃபூலாக பற்றி தான் பேசுவோம். அன்பானவர்களே, பெரிய மாணவர்களே, my dear beautiful peoples, உலக மக்களே, நீங்கள் உங்கள் வீட்டில் மூத்த பிள்ளையா, மூத்த பெண்ணோ அல்லது மூத்த ஆணோ, நீங்கள் தாங்க சென்டிமெண்ட் சென்டிமெண்ட் ஃபூல்ஸ். ஆமாம், உங்கள் அப்பா அம்மா அவங்க பாட்டுங்க வா மொத புள்ள மொத பெண்ணை பெற்றுட்டோம், மொத மகனை பெற்றுட்டோம் அப்படி சொல்லிட்டு. ஆமாம், அவங்க பன்னெண்டு புள்ள, பதினெட்டு புள்ள, இருபது புள்ள, நூறு புள்ள, அந்த புள்ள தயாரிக்கிறதுலையே விட்ருவாங்க. ஏன்னா மொத புள்ள ஒன்றும் பெற்றுட்டானே, நீ சம்பாரிச்சு போடுவேல்ல. நாலு அஞ்சு வயசுலேயே வேலைக்கு அனுப்பிச்சிடுவான், மாடு மேய்க்க அனுப்பிச்சிடுவான்ப்பா. ஆ மாடு மேய்க்க அனுப்பிச்சிடுவான். ஆ படித்தா கொன்னுடுவான், படிக்கக்கூடாதுன்றது அவருடைய கொள்கைகள் ஒன்று. அப்புறம் எவன் ஜா காப்பாற்றுறது? ஒரு பாட்டு மேட்ரு பண்ணிக்கிட்டே இருக்கணும், புள்ளைய பெற்று போட்டுக்கினே இருக்கணும். மூத்த புள்ள பாவம், இவன் பண்ணுற தப்பு கிப்பு அவங்கள பத்துக்கு பத்துக்கு ரூமில் இவன் படுத்துக்கிறது முதல் கொண்டு ராத்திரியில் கண் இறுக்கி மூடுனாலும் கர்மம் பிடிச்சவன் பண்ணுறதை பார்த்தாலும், ஆனால் பத்துக்கு பத்து ரூமுப்பா, ஒரே ரூமு பத்து பார்ப்பாங்க. இதில் இவர் மேட்ரு ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு மேலே கர்மம் பிடிச்சவன் அந்த பையன், அந்த மூத்த பையன் இருக்கானே. எல்லாத்துக்கும் கல்யாணம் மயிறு மண்ணாங்கட்டி கட்டி வர்ற வரைக்கும் இவங்க பண்ணுற பாவத்தெல்லாம் இயேசுநாதர் மாதிரி அப்படியே தோளில் சுமந்துக்கின்னு அவன் கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு அறுபது வயசு ஆயிரம். இப்படி கல்யாணம் கட்டாதவன் ரொம்ப பேர் இருக்கான் இருக்கான் அவன் தான் சென்டிமெண்ட். அன்பானவர்களே, இந்த அறியாமை, புரியாமை, விளங்காமை, அப்புறம் தெரியாமை, அப்புறம் ஆ கல்வி இல்லாமை, அப்புறம் நிலை இல்லாமை, ஆமை ஆமை. இதுக்கு அவன் சொல்லுவான், ஆமை பூந்த வீடு என்னது விளங்காதான். அட அறிவு கட்டம் மயிராண்டி, அது இல்லைடா புறம்போக்கு. இயல் ஆமை, புரியாமை, நில் ஆமை, அமைதி இல்லாமை, my my ஆமை அல்ல, அறிவு கட்ட படிக்காத. அப்புறம் அசிங்கமாக பேசுகிற போகிறான். ஜான் பாஸ்கோவுக்கு திட்டுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும், புரியுதா? ஆ அடுத்தது ஒரு வீடியோ பேச போகிறேன். அது என்ன தருமா, இந்த வறுமை மை, அதுவும் வறுமை தான். My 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 மறுமை வறுமை.
பசி இன்மை, பசி இன்மை, அதுவும் மை தான். இதை பற்றி தான் அடுத்த வீடியோ பேச போகிறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு கேள். அன்பானவர்களே, இந்த வறுமை, பசி, பட்டினி, கொள்ளை நோய், இதெல்லாம் எங்கேருந்துங்க பிறந்தது? அட காதல் எப்படிங்க பிறந்தது? இந்த காதல் யாரை கேட்டுங்க பிறக்கிறது? அப்பா அம்மா, ஆ அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க யாரை கேட்டுங்க பிறந்தாங்க? அட நான் யாரை கேட்டுங்க பிறந்தேன்? இந்த உலகம், பிரபஞ்சம், காடு, மேடு, கடல், நீளம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று யாரை கேட்டுங்க பிறந்துச்சு? காற்று யாரை கேட்டு பிறந்தது? சரி, நன்மை, தீமை, அன்பு யாரைங்க கேட்டு பிறந்தது? சரி, ம் ஓகே. எவரையும் கேட்காமல் பிறந்தது போல் எவரையும் கேட்காமல் அழியப் போகிறது. இடையில் சந்தோஷமாய் இருப்பதை விட்டுவிட்டு எப்படிங்க நம்ம எதையுமே கேட்காம பிறந்தோம்? என் அப்பா என்ன என்ன என் அப்பா என்னை கேட்டு பிறக்கலை, நான் அவனை கேட்டு பிறக்கல, எல்லாமே அதுவாகவே பிறந்திருக்கிறது. காட்டில் ஒரு ரெண்டு பாப்பாவை விட்டுங்க, ஒரு ஆண் பாப்பாவையும் பெண் பாப்பாவையும், அதற்குள்ள காதல் எப்படிங்க எவனங்க சொல்லி கொடுத்தான்? அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஏன் ஒருவரை ஒருவர் சீட் பண்ணி கொண்டு ஒருத்தனை ஒருத்தனை சீட் பண்ணிக்கின்னு அடிச்சிக்கின்னு காசுக்காக பணத்துக்காக கேவலமாக அல்பத்தனமாக ரோட்டில், அதாவது லீகல் உறவு, லீகல் உறவுன்னு ஒன்று இருக்குது, அதை வளர்த்து கொள்ளாமல் இல்லீகல் உறவு, இல்லீகல் உறவு இன்னொருத்தன் பொண்டாட்டியை மேட்ரு பண்ணுறது, அந்த மாதிரி உறவையெல்லாம் வளர்த்து கொண்டு நொடிக்கு நொடி அடித்து கொண்டு ஒருத்தன் ஒருத்தன் செத்து கொண்டு வாழ்வதற்கு பேர் வாழ்க்கை அல்ல. நேற்று போச்சு, நாளைக்கு இல்லை, இன்றைக்கி ஜாலியாக இரு, ஜான் பாஸ்கர் மாதிரி ஜா ஜான் பாஸ்கர் மாதிரி ஜாலியாக இரு, நேர்மையாக இரு, உண்மையாக இரு, கொஞ்சம் சோ நல்ல தூக்கம், கொஞ்சம் ட்ரெஸ் போதும். இளைஞனே, வாலிப பெண்களே, சிறுவர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், இந்த கருமம் பிடிச்ச வரலாறுலாம் படிக்காதீங்க, எல்லாம் தரித்திரம், சனியை, ரத்த சாக்கடை. இதோ இவனெல்லாம் இருக்கிறானே மோசமானவன். நம்ம ஊர் பரவாயில்ல, தமிழ்நாடு. கடந்த காலங்கள் டிக்கெட்ஸ் நிறைய டிக்கெட்ஸ் முன்னால் இந்த ஆஃப்ரிக்காவெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, பாவம் பா இன்றைக்கும் அந்த மாதிரி இவனெல்லாம் மனுஷனே ஆக்கி தின்னுவானாமா. அப்படி தான் ஆஃப்ரிக்கா. ஐயோ ஐயோ ஐயோ. அந்த ஒரு பேர் என்னமோ ஒரு பேர் தாமஸ் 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 சங்கர் ஏதோ பா, என்னென்ன எவ்வளோ பாடுபட்டுருக்காங்கப்பா. நம்ம பரவாயில்லப்பா, ஏதோ ஆமாம் ஏதோ ஊழல் கீழல் சொல்கிறானுங்க, பட் தமிழ்நாடு ஓகே. நான் எல்லாம் எல்லா பக்கமும் சுற்றினவன். அங்கெல்லாம் ஒரே நாத்தம், சாப்பாடு கிடையாது. பாவம் நார்த் இந்தியன்ஸ்லாம் சோத்துக்காக இங்கே வந்து வேலை செய்கிறான், நம்ம பார்த்துருக்கோம். நம்ம நல்லா நம் இதை மேலும் மேலும் இளைஞர்கள் வந்து வலுப்படுத்த வேணும்ப்பா. அந்த சும்மா பிரியாணி கிரியாணின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கினா சும்மா அந்த இந்த சாட் ஜிபிடி, இந்த ஏஐ எல்லாம் வந்து ஒன்று வாழ வைக்க அதெல்லாம் போருக்குப்பா. நீ போய் உன் பிள்ளைங்களுக்கு சோத்துக்கு உண்மையாக பாடுபடுப்பா, அதுதான்ப்பா நிலைக்கும். காரு பங்களாலாம் காற்றுல அடிச்சுட்டு போக போகுதுப்பா. இயற்கை பயங்கர கோபத்தில் இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி சரித்திரங்களை படிக்காத உன்னப்படி, இன்று நாள் என்ன அதை படி, சோத்துக்கு வேலைக்கு போ. ஆ ஓகேவா? சில்ட்ரன்ஸு தாத்தானா திடீர்னு தான் இருப்பார். இந்த தாத்தா இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா தாத்தாவும் அப்படி தான். ஏன் தெரியுமா? ஆ இப்போது தாத்தாவும் ஒரு காலத்தில் அப்பாவாக இருந்தவர் தானே. அப்போ அவர் அப்பாவாக இருந்தப்போ தப்பு தப்பாக ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருப்பார். ஏன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆட்டையை போடுறது, ஐயோகேத்தனம் பண்ணுறது, அடுத்தவன் வீட்டுல வந்து மண்ணள்ளி போடுறது, இதெல்லாம் பண்ணி பண்ணி அவர் என்ன ஆயிடுறாரு, தாத்தா ஆயிடுறாரு. இந்த இந்த மாதிரி வயசாகிடுறாரு. வயசானதுக்கப்புறம் பார்க்குறாரு, தான் பெற்ற பிள்ளைகள் ஆணோ பெண்ணோ பேர பிள்ளைங்கெல்லாம் பயங்கர கஷ்டம், வறுமை கஷ்டம், படிப்பு காசு இல்லை, வீட்டு வாடகை இல்லை. ஏ அப்படி பார்க்கும்போது யோசிக்கிறார், ஆஹா நம்ம பண்ண பாவம் தானே, அப்பா அம்மா பண்ண பாவம் பிள்ளைங்களை தானே போய் சேரும். அப்போ யோசிக்கிறார், ஐயோ நம்ம அந்த காலத்தில் தப்பு தப்பாக தப்பு தப்பாக நம்ம பண்ணதுனால தான் இன்றைக்கி நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரி பேர பிள்ளைங்க இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அப்படியே நினச்சி நினச்சி திட்டி திட்டி அப்படியே தன்னுடைய காலத்தை வந்து முடித்து கொள்கிறார். அதுதான் திட்டுறது. ஸோ இதே நல்லா யோசிச்சு பாரேன். ஒரு அப்பா எந்த பாவமும் தப்பும் கிப்பும் பண்ணாமல் முன்கூட்டி இந்த நல்ல அறிவை பயன்படுத்தி யோசித்து எந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது, நம்ம தப்பு பண்ணால் நம்ம பிள்ளைங்களை சேரும், பேர பிள்ளைங்களை சேரும்னு சொல்லிட்டு உண்மையாகவே வாழ்ந்தா அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற தாத்தா அறிவுள்ள தாத்தாவாக இருப்பான். இந்த இந்த தாத்தா மாதிரி திட்ட மாட்டான். கொஞ்சம் புரிஞ்சுங்கம்மா, ஆ தப்பு செய்யாதீங்கம்மா. பிள்ளைங்க தாம்மா இந்த உலகத்தில் மிகப்பெரிய சொத்து. ஆடிக்காரோ அந்தஸ்தோ பதவியோ புகழோ ஒரு மயிரும் கிடையாது. நீ சந்தோஷமாக தூங்குறியா, அதுதான் உண்மையான வாழ்க்கை.